போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் வைக்கணுன்றது தான் தாட்டில் இருந்துச்சு. நம்ம வந்து கோயம்புத்தூருக்குலாம் போகணும் இல்லையா, அங்கே வந்து அம்மா அங்கே இல்லை. அதனால வந்து நம்ம வந்து இன்னைக்கு தனியாக அவங்களுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா udhaya sumathi. ஸோ சுமதியோட பையன் இருக்காங்களா samkutty, அவனுக்கு வந்து இன்னைக்கு காதணி, அதாவது காது குத்துற ஃபங்க்ஷன், ஓகேங்களா. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த இன்வைட் பண்ணுறதுல வந்து அவங்களோட புகைப்படத்தை வந்து கட் அவுட்டாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ அதில் வந்து ஒரு இடத்துல கூட இவங்களோட மாமியார் புகைப்படம் இடம் பெறல. ஸோ இதை வந்து இவங்களோட புகைப்படம் வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய வைரல் ஆச்சு. ஸோ அந்த ஃபேஸ்புக்கில் இருக்க ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து ஏற்கனவே ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த பிரச்சனைக்கு வந்து மாமியாரை கூட்டிகிட்டு போன இவங்க ஏன் இந்த புகைப்படத்தில் இடம் பெறல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சரை வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கும் சுமதிக்கும் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை ஃபோனில் வந்துச்சு. அவங்க கால் பண்ணி என்ன அசிங்க அசிங்கமாக திட்டுனா ஒரு இதெல்லாம் இருக்குது. அதனால் நான் ஏதாவது சொல்ல போய் இது வந்து வேறு மாதிரி பிரச்சனை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இதுக்கான ஆன்சரை வந்து நான் சொல்ல மாட்டேன். இதுக்கான ஆன்சரை வந்து சுமதியே கொடுத்தாதான் இவங்களுக்கு மக்களுக்கு புரியும், ஓகேங்களா. ஸோ அதனால் நான் இவங்க கேட்டிருக்க கேள்விக்கு மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இந்த வீடியோ முடிக்கிறேன்.